வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விடுதலை சிறுத்தை கட்சியின் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில் சிறப்பாக நடந்து முடிந்ததாக அந்த கட்சியில் சொல்கிறாங்க. அது மது ஒழிப்பு மாநாடா இல்லை 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தல் தொகுதி பங்கீட்டிற்கான மாநாடா? அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். திரு திருமாவளவன் அவர்கள் மாநாட்டின் மேடையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பேசினார். ஆனால் எந்த இடத்திலும் மாநில அரசு மது கடைகளை மூட வேண்டும் என்றோ மதுபான ஆலைகளை தடை செய்ய வேண்டும்னு அவர் சொல்லவே இல்லை. ஆளுங்கட்சிக்கும் மது கடைகளுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் மது கடைகளை திறந்ததற்கு காரணமே திரு எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் தான் காரணங்கிற மாதிரி பேசுகிறார். மது குடிப்பதால் என்னென்ன பாதிப்பு வரும்? மதுவால் உடல் நலம் கெட்டு போகும், குடும்பத்தை சரியாக கவனிக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது, குடித்து விட்டு வாகனம் ஓட்டினால் விபத்து ஏற்படும். இந்த மாதிரி மது குடிப்பதால் ஏற்படும் தீமைகளை பற்றி கூட அவர் எதுவுமே பேசலை. உண்மையான மது ஒழிப்பு மாநாடுன்னா அவர் என்ன பேசியிருக்கணும்? ஆளுங்கட்சியை கேள்வி கேட்டிருக்கணும். தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன மாதிரி ஏன் இன்னும் மது கடைகளை மூடலைன்னு கேட்டிருக்கணும். மதுவால் இளம் விதவைகளை அதிகரிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்களே, இப்போவும் அது பொருந்தும் தானே? அப்படி இருக்கும்போது ஏன் இன்னும் மது கடைகளை மூடாமல் இருக்கீங்கன்னு கேட்டிருக்கணும். அதை பற்றி எல்லாம் பேசாமல் கலைஞர் 71இல் மது கடைகளை திறந்தாலும் 74இல் கடையை மூடிட்டார். அதற்கு பிறகு வந்த எம்ஜிஆர் தான் 84இல் மது கடைகளை தனியார்கிட்ட கொடுத்தாரு. 2001இல் ஜெயலலிதா டாஸ்மாக்கை கொண்டு வந்தாங்க. ஸ்டாலின் தான் டாஸ்மாக்கை கொண்டு வந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்கிறாரு. நம்ம என்ன கேட்குறோம்னா, இது மது ஒழிப்பு மாநாடா இல்லை மதுவை யார் கொண்டு வந்தாங்கன்னு பேசுகிற பேச்சரங்கமா? அடுத்தது அப்படியே மத்திய அரசுக்கிட்ட போயிட்டார். மத்திய அரசு தான் மது விலக்கை கொண்டு வரணும்னு சொல்கிறாரு. நீட்டை மத்திய அரசு தான் நீக்க முடியும். மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும் நீட்டை நாங்கள் வந்தவுடன் நீக்குவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆளுங்கட்சி கட்டுப்பாட்டில் இருக்கும் மதுபான கடைகளை ஆளுங்கட்சியை மூடலாம். அப்படி இருக்கும்போது மத்திய அரசு எதுக்கு மது விலக்கை கொண்டு வரணும்? ஆளுங்கட்சியை திருமாவளவன் அவர்கள் எங்கேயும் குறை சொல்லாமல் மற்றவர்களை குறை சொல்லியே இந்த மாநாட்டை முடித்தார். இந்த மாநாடு எதுக்குன்னா விடுதலை சிறுத்தை கட்சியின் பலத்தை காட்டுவதற்கும் இதை வைத்து அதிக தொகுதிகளை கேட்பதற்கும் தான் நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டிற்கு திமுக கட்சியை சேர்ந்த RS Bharathi அவர்களும் வந்திருந்தார். மது ஆலைகளை இவங்க கட்சி தான் வச்சுருக்காங்க. மதுபான கடைகளை நடத்துறதும் இவங்க தான். இவர் மது ஒழிப்பை பற்றி என்ன பேச முடியும்னு பார்த்தா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாநாட்டில் நாம் எல்லோரும் ஒரு உறுதிமொழி எடுக்கணும். நாம் ஒவ்வொருத்தரும் குறைந்தபட்சம் 10 பேரையாவது அவங்க குடிக்கிறத நிறுத்த சொல்லி திருத்தணும்னு சொல்கிறாரு. இப்படி எல்லாம் குடிக்காமல் நிறுத்திட்டாக்கா மது கடைக்கு யாரும் வரமாட்டாங்க, தானாக மது கடையை மூடிடுவாங்கன்னு சொல்கிறார். இந்த மாநாட்டில் இறுதியாக என்ன சொல்ல வராங்கன்னா, திமுக கட்சிக்காரங்களும் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் நாங்கள் கடையை மூட மாட்டோம், நீங்கள் தான் குடிக்காமல் திருந்தணும்னு சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.